இப்போ வச்சிருக்கக்கூடிய பிரசன்ன அடிப்படையில் இவர்களுக்கு நோய், கடன், எதிரி ஸ்தானங்கள் அதிக அளவில் கிரியேட் ஆகிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இருக்குது.
சரிங்க.
இப்போ நோய், கடன், வம்பு, வழக்கு இதை சார்ந்த விஷயங்களில் மேசராசி அன்பர்கள் கண்டிப்பாக கவனத்தோடு இருக்கணும்.
சரிங்க.
ஆல்ரெடி ஏதாவது நோய்வாய்ப்பட்டு இருந்தாங்கன்னா அது வந்து ஒரு அறுவை சிகிச்சை வரைக்கும் போகிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் உண்டு.
சரிங்க.
கொஞ்சம் கடன் தானே இருக்குது, அதான் உடனே அடைச்சிடலாமே அப்படின்னு நினச்சி அசால்ட்டாக விட்டாங்கன்னா அது விஸ்வரூபம் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு, ஒரு வம்பு வழக்கில் முடிகிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் உண்டு.
சரி.
அதே மாதிரியாக புதுவிதமான எதிரிகளை சம்பாதிப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஒரு நில தகராறு, என் இடத்த ஆக்கிரமிச்சிட்டான், உன் இடத்த ஆக்கிரமிச்சிட்டான், இது மாதிரி ஒரு சூழ்நிலைகளில் இடத்தை ஆக்கிரமிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளால் அவர் பிரச்சனைகளுக்குள்ளே சிக்கக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. ஆனால் அதே சமயத்தில் மருத்துவர்களாக இருந்தாங்கன்னா மருத்துவர்களுக்கு உயர்வு இருக்குது.
சரிங்க.
டென்டிஸ்ட்டு, இந்த சர்ஜன், இது மாதிரி மருத்துவ பிரிவுகளில் இருப்பாங்க. இவங்களை மாதிரிப்பட்டவங்களுக்கு கொஞ்சம் நல்ல முன்னேற்றங்களும் நல்ல வாய்ப்புகளும் தர்ற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள்ல இருக்குது.